தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மாநாட்டு மேடை முகப்பு பகுதி பார்த்தோமேனால் தற்பொழுது அமைக்கப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகள் தற்பொழுது தொண்ணூறு சதவீதம் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் பார்த்தோமேனால் நூறு அடி கொடிக்கம்பமானது ஏற்றப்பட இருக்கிறது. அதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக விஜய் மாநாட்டு மேடையிலிருந்து ரிமோட் மூலம் இந்த கொடியினை, தமிழக வெற்றி கழகத்தின் கொடியினை ஏற்றி வைப்பார் என எதிர்பார்க்கலாம். அதே போன்று இந்த மாநாட்டு மேடை அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டு மேடைக்கு முன்பு விஐபிகள் அமரக்கூடிய வகையில் இருநூறு இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பாக கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், ஒன்றிய மாவட்ட செயலாளர்கள் அமரக்கூடிய வகையில் அந்த இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு மற்ற தொண்டர்கள் இந்த பகுதியில் நின்று பார்க்கக்கூடிய வகையில் அதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று கடந்த முறை போன்று தண்ணீர் வசதி குறைபாடு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இங்கு குடிநீர் குழாயும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் இந்த முறை செய்யப்பட்டு இந்த குழாய் மூலம் தண்ணீர் வரக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. நாளையுமே கூட வெயில் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலையிலேயே தொண்டர்கள் வந்து விடுவார்கள் என்பதனால் அவர்கள் குடிநீருக்கு கஷ்டப்படக்கூடாது என்பதனால் தற்பொழுது அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கே குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டு மேடை இருநூத்தி பதினாறு அடி நீளமும் அதே போன்ற அறுபது அடி அகலமும் உடையதாக தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டு மேடையிலிருந்து முன்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரேம்பில் தான் தற்பொழுது விஜய் அவர்கள் நடந்து வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் முந்நூறு மீட்டர் நீளம் கொண்ட இந்த ரேம்பில் நடந்து வந்து அவர் விஜய் வந்து பார்த்தோம்னால் தொண்டர்களை சந்திக்க இருக்கிறார். விக்கிரவாண்டி மாநாடு போலவே அதே வடிவத்தில் தற்பொழுது இந்த மாநாட்டு மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை பார்த்தோமேனால் இந்த மாநாட்டிற்கு தர வேண்டிய சேர்களை வந்து தமிழகத்தைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் தர மறுத்ததாக செய்தி வெளியான நிலையில் தற்பொழுது கேரள மாநிலத்திலிருந்து தற்பொழுது இந்த சேர்கள் தற்பொழுது இறக்குமதி செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று விஜய் அவர்கள் நாளை மாலை பேசும்பொழுது இந்த அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்இடி ஸ்கிரீனில் அவர் பேசக்கூடிய காட்சிகள் ஒளிபரப்பு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டு மேடையிலேயே பல்வேறு இடங்களில் எல்இடி ஸ்கிரீன்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநாட்டுக்கு மேடைக்கு வெளியிலும் எல்இடி ஸ்கிரீன்கள் அமைக்கக்கூடிய பணிகள் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது.